ஆட்களோட வருவாரா?
நாலு லாரி இப்பதான் அமைச்சிட்டு வரேன்.
எதுக்குடா?
ஆட்கள் ஏற்றி வரத்துக்கு.
அப்படியா?
ஆமா, ஆட்களோடு வருவாங்க, அறுவடை செய்து முடிக்கலாம்.
பரவாயில்லையே. இன்னைக்கு முடிஞ்சு போகணும்.
அங்கதான் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா?
ஒருவேளை அவங்க அப்பாட்ட போய் ஆட்களை கேட்டு அவங்க அப்பா ஆட்களை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா.
டேய் டேய் டேய், இது வரைக்கும் மகன் கேட்டு அப்பா இல்ல சொல்லுவாரா?
ஆமா,
சொல்ல மாட்டாரு. ஆகையால கண்டிப்பா ஆட்களோட தானே வருவா.
எப்படி ஆட்களோட வருவாங்க?
ஆமாடா.
ஐடியா கொடுத்தது யாரு? கணக்கு பண்ணியாச்சு.
மிஸ் ஆகுமா?
ஆட்களோடு வருவாங்க, அறுவடை செய்து முடிக்கலாம்.
ஆ ஆமா.
பேசிக்கிட்டே இருக்கலாம். லாரி வர சவுண்ட் கேக்குது.
ஏண்டா?
அத்தா
உட்காரு. ஆமா, என்ன உட்காரம் கட்டுறா?
அத்தா அத்தா, நான் அதை எப்படி சொல்லுவேன் அத்தா, எப்படி சொல்லுவேன் அத்தா?
ஏமா வர்ற வழியில லாரி சரி பஞ்சர் ஆச்சு. கம்முன்னு தான் இருக்கிறேன். வர்ற வழியில லாரி சரி பஞ்சர் ஆயிடுச்சா?
இல்லடா, அது எப்படிடா சொல்லுவேன் நானு?
வாயால் தான் சொல்றேன், சொல்லுமா.
அத்தா, எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல அத்தா.
அறுவடை செய்யறதுக்கு ஆள் இல்லைன்னு காத்துங்கிறமா. போனியா, என்ன ஆச்சு?
அத்தா, உங்களுடைய வார்த்தையை கேட்டு என்னுடைய தாய் வீட்டிற்கு சென்றேன். நீங்க சொன்ன மாதிரி இந்த நாட்டு மக்களை எல்லாம் அறுவடை செய்வதற்காக அனுப்பி வைங்கள் என்று என்னுடைய தந்தையிடம் கேட்டதற்கு, உன்னுடைய நாட்டு மக்களை உன்னுடைய கணவன் அடிமையாக வைத்துக் கொண்டிருக்கிறார், ஆகையினால் என் நாட்டு மக்களை அனுப்ப முடியாது, போ, உனக்கு எனக்கு உறவு கிடையாது என்று சொல்லி அனுப்பி வைத்து விட்டார்.
சரி.
நாட்டு மக்கள் யாருமே வரல அத்தா.
ஆரவமா ஆரவமா அப்பா புத்தி கொண்டவனே ஆரவமா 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 சொல்லுவாய் புத்தி ஓடுவாய் ஓடுவாய்
அம்மா வாடி,
ஆரவமா அப்பா புத்தி கொண்டவனே ஆரவமா.
அம்மா வாடி, அம்மா வாடி, ஐயா ஐயா.
என்னை அடிப்பதும்
புதைப்பதும் மகிழ்வே சரிதானா? இது முறைதானா? அடிப்பதும் அழைப்பதும் இதுவே சரிதானா? முறைதானா? அடிப்பதும் உதைப்பதும் இதுவே சரிதானா? இது முறைதானா? என்னை அடிப்பதும் அழைப்பதும் இதுவே சரிதானா?
காய்
பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம். ஏகப்பட்ட சந்தோஷம். தூக்கம் கெட்டு போனேனே அது பொன்னானே. இது முறைதானா? என்னை அடிப்பதும் அதைப்பதும் இதுவே சரிதானா? கட்டி கட்டி பாடாதா, மேல போற மேகம் எல்லாம் கீழே வந்து ஆகாதா? கட்டி பார்த்து அலைகள் எல்லாம் மெட்டு கட்டி பாடாதா? மெட்டு கட்டி பாடாதா?
அடிக்காதே, அடிக்காதே. எங்க வர்ற? எங்க வர்ற? யாரு?
இதை கேட்டாயா? இது முறைதானா? அடிப்பதும் அதைப்பதும் இதுவே சரிதானா?
அடிக்காதே, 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 வாயா. வாயா, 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 வாயா.
புட்ரா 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 இஷ்டம் இஷ்டம் விடுவோம் மாதிரி மாதிரி வச்சுக்கிட்டு இருப்பியா?
எல்லாம்
ஏய், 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 என்ன கேக்குறது? காலைல முட்டை ஊத்தி வச்சுக்கிறேன். என்ன ஆட்ட மாட்டாங்க அடிக்கிற கேக்குறதுக்கு ஆள் இல்லை என்ன கேட்டா?
ஏண்டா?
ஏய், கேக்குறதுக்கு ஆள் நான் கேப்பியா? அந்த அம்மா கையால ஒரு வேளை சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிறேன், நன்றி விசுவாசம் எனக்கு இருக்குதியா?
ஓ ஆஹா, நீ கேப்ப.
நான் கேப்பியா? ஏன் அடிக்கிற?
கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை, ஏன்னாச்சு வாயில போட்டுக்கிறாரு கணக்கு பிள்ளை.
ஆமா, நீ ஆள் பார்க்கடா பாயா, அச்சு வாயில போட்டுக்கிறாரு. கம்முனு நான் கேக்குறேன், காரணம் இல்லாம ஏன் அடிக்கிற?
ஏய், என்ன கூடாதா?
இன்னொருத்தர் எட்டு வச்சு வரான்.
ஆன்ல மேடம் வந்தாவா?
ஏய், என்னது?
அவங்க
ஏங்க அவங்க அப்பா ஆட்கள் அப்படிலாம் பாவம், அவங்க என்ன பண்ணுவாங்க?
எனக்கு ஒழுங்கா கேட்க மாட்டேவா?
மேல கை வைக்கிற வேலை வச்சுக்காத.
ஏன் ஏன் அவளை நீ கேப்ப?
ஆமா, கண்டிப்பா நான் கேட்பேன். பெண்கள் அடிக்கூடாது. பெண்கள் யார்? நாட்டின் பெண்கள். அப்படியா? நீ பேசுமா. என்னம்மா இப்ப சொல்லு. என்ன என்னடா உனக்கு என்ன வேணும்? உங்க வீட்டுக்காரிக்கு வந்தோமா நாங்க? உங்க வீட்டுக்காரிக்கு நாங்க வந்தோமா? ஒரு ஆத்தா வீட்டுக்கு போய் அப்படின்னு சொல்லி வேலை ஆளு என்னதா கம்முன்னு உட்காரு. வந்தோமா கூத்து பார்த்தோமா போனோமா இருக்கலாம்.
எல்லாம் எல்லாம் குலால வரது.
அனாவசியமா பேசுற வேலை வச்சுக்காத. நான் நான் என்னடா அது ராம்ஜெயன் ராம்ஜெயன்ங்கிற நாடக நடிகர் பேர்.
காலம் சென்ற உயர்திருவாளர் பேரு
அம்மா தாய் எங்கம்மாக்குற? பாபு தான்.
பாபுதாஸ் இன்னும் நாடக நடிகர்.
நாடக நடிகர், நாடக ஆசிரியர் காலம் சென்ற உயர்திரு பாபுதாஸ் அவர்கள் பாபுதாஸ் அவர்கள் எங்கள் சக்தி கணபதி நாடகமன்ற கலைக்குழுவை பாராட்டி ரூபாய் ஐம்பத்தி ஒன்று கொடுத்திருக்கின்றார். அந்த அன்புள்ளத்திற்கு எங்கள் கலைக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கொடுக்குறவங்களாம் கொடுக்கலாம், கொடுக்காதவங்க கம்முன்னு தூங்கலாம். வா வா, நான் கேட்கறேம்மா, பெண்கள் அச்சா என் கட்டிக்கு ஆகாதுமா.
ஏய்,
நானும் நாலு அக்கா தங்கச்சி போனவன் தான்.
ஏய் கம்யூனிட்டி பிறந்தவங்க சொல்லு.
போனவன் சொல்லி போய் தானே நீ போய் இருப்படா. அதனால தான் அடிக்க பாத்துக்கிட்டு
ஏ பிறந்து நம்ம இருமா, உங்க தானே பேசிக்க நானே. ஏமா அடிப்பா, எதுக்கு அடிப்பா? ஏய், காலை ஓட்டுவேன்.
நீல்கட்டி வடிக்கிறான் பாரு.
இன்னொருத்தர் ஆச்சு நான் காலை ஓட்டுவேன்.
அவளத்தான் உனக்கு என்ன பிரச்சனை வருது?
பெண்கள் நாட்டின் கண்கள் சொல்லுவாங்க ஐயா. நம்ம பெத்தவங்களும் ஒரு பெண் தான், ஆகாய வாணி பெண் தான், பூமாதேவி பெண் தான்.
ஆ, ஐயோ, அடப்பா. ஆ, ஏன்
பெண்களை போய் அடிக்கலாமா? பெண்கள் திருப்பி அடிக்க மாட்டாங்கன்னு தைரியத்தில் அடிச்சுக்கிற.
ஏய், மக்கள் மேல மிருகங்களை பட்டியலை ஒட்டுச்சா சிரிக்கி போட்டு சிரிக்கி.
அவனால என்னடா பண்ண முடியும்?
அவங்க திருப்பி அடிக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஏன்
நேரா ஒரு பத்து பொம்பளை கூப்பிட்டு மகளிர் மன்றத்துல போய் கேஸ் கொடுத்தாங்க. யார் ராஜா உன்னை தூக்கி போய் ஸ்டேஷன்ல உட்கார வச்சு சட்டிலாம் உருட்டு குமுறு குமுறு குமுறுவாங்க.
அது கூட அவர் எப்படிக்கிறாரு?
சட்டி உள்ள போடுற நிலைமே பரவாயில்ல, நீ வெளியே போடுற ஆளு இருக்கிற சட்டி உருனாங்கன்னா ஸ்டேஷன்ல இப்படிதான் உட்காந்துருக்கணும்.
செய்வாங்களா? டேய்,
அவளுக்காக இவ்வளவு பறிஞ்சு பேசுற நீ, அவளுக்காக இவ்வளவு பறிஞ்சு பேசுற.
பேசுங்க. அந்த கையால சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிற நன்றி விசுவாசம்.
அவளை வச்சுக்கிறியா?
என் கை பாகண்டா தயிர் சோறு போட்ட பாரு.
நீ தயிர் சோறு போட்டா மயிறு மயிறு ஆகிது. கம்முனு உட்காரு. உனக்கு கேட்டாங்களா? எவ்வளவு குமுறுவாங்களா இதுவும் அடங்க மாட்டேங்குது.
அவ்வளோ மாட்டேடா. எந்த பிரச்சனை பாரு.
ஒரு குடும்பத்துல ஆம்பளையாவது விட்டு கொடுத்து போனோம், பொம்பளையாவது விட்டு கொடுத்து போனோம்.
டேய், கஸ்டமர் யாருடா?
நான் கஸ்டமர் யாருக்கு இந்த ஆயிரம்
யாருங்க?
ஆயிரம் வேலையும்
ஆமா
அறுவடை செய்த யாரு எடுத்து கொடுக்க போற? இவங்க தான் எடுத்து போட போற.
ஆமா
இவன் காத்தா விட்டு வரும்போது குண்டு மாதிரி தங்கம் இருந்ததா?
ஆமா
பக்கத்து இவ, பக்கத்து நாய் இவ, இவகிட்ட குண்டு மணி தங்கம் கிடையாது.
ஆமா கிடையாது.
நான் வாங்கி போட்டுது தரத்தரமா தொங்குது.
சரி,
யாரால?
என்னால
அவங்க தான் வக்கத்தவங்க, அவங்க தான் வக்கத்தவங்க.
நான் கொடுத்தது.
நீ இருக்க மாட்டேனாச்சே, இன்னத்துக்கு வேலைக்கு ஆள் கூப்பிடுற? நீ இறங்கி யார?
எனக்கு யாருக்கு தெரிஞ்ச யாருக்கு மாட்டேன்.
நீ புடுங்க முடியல கம்முனிடுறா.
என்னடா பாராட்டுறாங்களா?
ஆ கோவம் வந்துனா அனாவசியமா பேசிடுறேன் நான். பெண்களை போய் அடிக்கூடாதுங்க.
ஏன் ஏண்டா?
ஆ இந்த ஆம்பளைங்களே இப்படித்தான் ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சா போதும், ஐநூறு ரூபாய் ஒரு பொண்டாட்டி எனக்கு கொடுத்துட்டு ஐநூறு ரூபாய் குடிச்சிட்டு தெருவில் இழுத்து போட்டு அடிக்கிறது.
ம் ஆ
பெண்கள் திருப்பி அடிக்க மாட்டாங்கன்னு நினைக்காதே.
என்ன பண்ணுவாங்க?
அந்த கும்மரன் கேரண்டா கும்மரிக்கு குடும்பம் கட்டுப்படணும்.
ஆண்கள் உன்னை கும்புறது தப்பே இல்லை, கம்முனு.
அவளா குமிங்கினுக்குறாமா?
ஏய், பெண்கள் திருப்பி அடிக்காத காரணம் இருக்குதுங்க.
என்ன காரணம்?
ஆண்களை விட பெண்களுக்கு பதினாறாயிரம் யானை பலம் இருக்குது. திருப்பி அடிக்காத காரணம் என்ன?
என்ன
ஜான் கவுரு கட்டுக்கிறிய கைத்துல அப்படின்னு தான் பாத்துக்கிறாங்க.
ஆமாண்டா, ஆமா, இது ஒண்ணுத்துக்கு தான் இருக்கிறேன், கட்டுப்படுத்தி இருக்கிறேன்.
இல்லன்னா
எப்ப அடுத்த கணக்கு போய் சேர்ந்திருப்பேன்டா.
இதெல்லாம் யாரால? என் வாய் நோறால. சும்மா கிரியா சும்மா இருக்கவங்கள போய் அடிக்க தானே அந்த வார்த்தையை அவங்க சொன்னாங்க. ஜென்மமா நீ போய் செத்துருன்ற செத்துரு. ஆ பெண்களை அடிக்கூடாதுங்க.
ஏன் அடிச்சா என்னடா பண்ணுவாங்க?
ஆ என்னதா உன்னை திருப்பி அடிக்கணும்னு அவசியம் கிடையாது.
அடிச்சா என்ன பண்ணுவாங்க? ஏன்?
சாம்பார் வைக்கிறாங்களே, சாப்பாடு செய்து சாம்பார், அந்த சாம்பார்ல ஒரு துளி விஷங்க இருந்தாங்கன்னா போதும்.
ஆமா,
என் ராஜா சாப்பிட்டு பெட்டு மேல படுத்த காலையில சுவை.
தலம்பாக்கத்துல யாருக்கும் தெரியாது. சொல்லி கொடுத்துட்டு போடு, மொத்த பேருக்கும்
பெண்களை அடிக்கூடாதுங்க. இப்ப நான் கூட தான் நான் யாரு?
புறம்போக்கு.
புறம்போக்கு தான் அனாதையா கிடந்தேன் நானு.
வரும்போகுடா. ஏய், அம்மாடு சுத்தி கேட்ட உனக்கு வேலை போட்டு கொடுத்தது நானு.
எங்க அப்பா அப்பா செத்துட்டு போறான். ஆமா,
அது எப்படி கணக்கு பண்ண வேலை போட்டு கொடுத்துருக்கிறேன்.
ஆ
எதனால இந்த கிராமத்துல அதிகமா படிச்சாலும் நீ ஒரு ஆள் தான்.
அது மூணாவது பாஸ், மூணாவது பாஸ்.
என்னப்பா
நான் தான் டீச்சரா இருந்து சொல்லி கொடுத்தேன்.
போடி தேவடியா உள்ள போடியே மொத்தா அந்த வா.
டீச்சர் அம்மா கொஞ்சம் வாங்க,
எனக்கு டீச்சர் நீயா? ஐயோ, எங்க டீச்சர் பத்தி லிங்கோட வந்துக்குது பாரு. என்ன வச்சுக்கிற உள்ள? அதே ஏய், அது என்ன கீ வீந்துரு போலுது, அது வேற புடிச்சிக்கின்னு வருது இப்படி.
இப்படி வாங்க டீச்சர், இப்படி வாங்க.
போடி உள்ள.
இப்படி எல்லாம் பேசாதீங்க. சூடா காபி போட்டு தர வாங்க சாப்பிடுங்க.
ஐயோ, சீசர் சீசர் போங்க சீசர்.
டேய்,
மூணாம் கிளாஸ் அந்த காலத்துல பெரிய படிப்பு.
ஆமா, ஆ
அப்படி இருக்கும் போது
மூணாம் கிளாஸ் படிச்சு அம்மாவோட சுத்திக்கிறியே, உன்னை கூப்பிட்டு கணக்கு போல வேலை போட்டு கொடுத்தேன்.
மூணாவது படிச்சிருக்கா எனக்கு கணக்கு பிள்ளை வேலை போட்டு கொடுத்தீங்க. ஆமா, ஆ
எத்தனை நாள் ஒண்டியா இருப்பேன்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு வீடு வாசல் வேணும், புறம்போக்கு இடம் படிக்கு உனக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தேன்.
ஆமா, வீடு கட்டி கொடுத்த.
அது மட்டுமாடா?
ஆ கல்யாணம் பண்ணி வச்சு நீங்க தான் ஐயா.
உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது நான்றா.
ஆமா,
ஏதோ உங்க புண்ணியத்துல எனக்கு ரெண்டு பசங்க ஐயா, ரெண்டு பொம்பளை பசங்க.
ரெண்டு பசங்களா? ம் ஆ
ஆ குழந்தை மேல மல்லு மலந்து போச்சு, பிறந்த முடி எடுக்கணுமே, காது குத்துணுமே அப்படின்ட்டு நேரா போய் பத்திரிக்கை வச்ச ஐயா.
ம் என்னடா கேள்வி இது?
முதல் பத்திரிக்கை யாருக்கு வைக்கணும்?
குடும்பத்துல யார் பெரியவங்களோ அவங்களுக்கு தான் வைப்பாங்க.
ஆ எங்க மாமனார் மாமியாருக்கு எடுத்து போய் வச்ச ஐயா.
சரி, ஆ
அவங்களும் காது குத்துக்கு வந்தாங்க. ஆ தாலி கட்டின பொண்டாட்டி அப்பா அப்பா வச்சு ஆத்தா வீட்டுக்கு அமிச்சுனா இதெல்லாம் சீர் செய்வாங்களா?
செய்ய மாட்டாங்களா?
ஆ காது குத்துக்கு வந்தாங்க எங்க மாமனார் மாமியார் தட்டு தட்டு வச்சு வச்சாங்க பாரு, எங்க ஊரு அப்படியே மிரண்டு போச்சு.
என்ன? ஆ ஆ ஆ
அந்த அளவுக்கா?
ஆமா, ஆ அதை விட அதிகம், அதை விட அதிகம்,
நான் ஒரு ஐம்பத்தி ஆறு தட்டு, நூத்தி ஒண்ணு, சரி ஒரு ஐநூத்தி ஒரு தட்டு.
அதை விட அதிகம்.
வச்சு தானே வச்சாங்க.
அஞ்சு அஞ்சு தட்டு
ஜென்மத்தை செருப்பால் அடிக்கும்.
தட்டு வச்சுக்க காரி போயிரியா.
ஆ என்னடா இந்த குழந்தைக்கு ஒரு ஒன்றரை சவரம், அந்த குழந்தைக்கு ஒரு ஒன்றரை சவரம் கூட ஒரு மூணு சவரம் செஞ்சிருப்பாங்களா?
ரெண்டு பசங்களுக்கு நகை எவ்வளவு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பசங்களுக்கு சேர்த்து கால் சவரம் வச்சாங்க.
எது சொல்ற வெக்கமா இல்ல?
வெக்கமா இல்லை உனக்கு? தூக்கு மாட்டி செத்துறா நீ.
ஏழைக்கு தகுந்த எள்ளூர்னு சொல்லுவாங்க.
ஆமா.
நீங்க ஜமீன்தாரு ஆயிரம் சவரம் ரெண்டாயிரம் சவரம் செய்யலாம். அவங்க ஏழைப்பட்டவங்க இல்லையா? இந்த கால் சவர நகை எட்டாவது வைக்கிறதுக்கு எங்க போய் பத்து பைசா வட்டி வாங்கினாங்களோ, அஞ்சு பைசா வட்டிக்கு வாங்கினாங்களோ, மாட்டு வித்தாங்களோ, மாட்டு வித்தாங்களோ, அண்டா வித்தாங்களோ, குண்டா வித்தாங்களோ, ஏரி வேலைக்கு போய் அந்த துட்டு போற அந்த காடு எடுத்து போய் எங்களை ஆடிட்டு வந்தாங்களோ, அவங்க கஷ்டம் அவங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ
நம்ம யாரையும் குறை சொல்லக்கூடாது.
என்னப்பா கணக்கு புள்ள, ஆட்டை வைத்தாங்களோ மாட்டை வைத்தாங்களோ அண்டா வைத்தாங்களோ குண்டா வைத்தாங்களோ சொல்ற,
இதெல்லாம் ஒத்துக்கலாம். இந்த ஏரி வேலை அட்டன்ற ஏரி வேலை என்ன?
ஏரி வேலைனா என்ன?
அது எப்படி?
எப்படியா
ஏரி வேலைன்னு அவ்வளவு கஷ்டமான வேலையா?
ஏரி வேலை அவ்வளவு கஷ்டமா?
ஆ நான் பக்கத்துல தான், நேர் பக்கத்துல தான் வரேன்.
என்ன ஊர்ல இருந்து வர்றீங்க? நான் ஏறி பாக்க ஜகராரு அவரு.
என்ன
ஏரி வேலை கஷ்டமா போய் பாருங்க. நம்ம தாய் குலம் எவ்வளவு ஏரி வேலை ஜென்மத்தை ஒரிக்கிறாங்க தெரியுமா?
அந்த அளவுக்கா?
வேவாத வெயில் அப்படியே ரத்தத்தை வேர்வையா சிந்துதுங்க.
அடப்பாய்ங்க,
சிந்துரோண்டா ரத்தத்தை வேற குடும்பத்துக்காக ஓடா வழைக்கிறோம் நாங்க.
அதுக்கு முன்னையாவது பத்து மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு.
பத்து மணிக்கு
இப்ப காலைல ஆறு மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்களாம்.
போட்டோ எடுக்கிறாங்க.
வீட்டுல போட்டது எடுக்க ஆள் கிடையாது.
ஆள் இல்லை.
ஆம்பளைக்காரன் ஏந்தாரு பாகத்துல, பசங்க ஏந்தாரு பாகத்துல, மூஞ்சி கூட கைது கிடையாது.
ஆ
ஏந்து உடனே தலையை வச்சு போட்டுக்கிறேன். போட்டா எடுத்துட்டாங்களாடியா?
பேய் பேய் போய் நிக்கிறது.
அப்படியே பேய் வேறி போய் நிக்குதுங்க.
ஆ
ஆறு மணிக்கு போட்டா எடுத்துட்டு எட்டு மணிக்கு கட்டபுரம் மம்பி எடுத்து ஏரி உள்ள இறங்குனாங்கன்னா ஆறு மணி நேரம் கட்டபுரி போட்டு இட்டுக்கிறாங்க.
இறங்குனாக்கா அந்த அளவுக்கு கஷ்டம்.
அங்க அரபாண்டு மண்ணு தேரல.
மொத்த பண்ணு காஞ்சி போச்சு. அவங்களுக்கு ஆகிறது ஏம்பா?
உடனே மரத்துல எங்குதுன்னு பாக்கட்டியா பொம்னாட்டிக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது. பத்து பேருக்கு ஒரு குறுப்பு.
டேய் அதெல்லாம் அப்போ, இப்ப இருபது பேருக்கு ஒரு குரூப்பு.
நாலு குடும்பம் நாசமா போச்சு போ.
எதுக்கு
மரத்துல உட்காந்து என் ஜக்காத்துக்கு வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருக்குதுங்களா?
என்ன பண்றாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானாண்டி, அவன் இவனை வச்சுக்கிறானாண்டி, இதெல்லாம் உட்காந்து சொல்றான். அவன் எவனை வச்சுக்கிறானாண்டியா?
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியுது?
நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
நீ முன்னாடி ஏறி செய்றீங்க
ஏரியில செய்யல, மதுவாண்டு செய்யறோம்.
மதுவாண்டியா தெரிஞ்சிருந்தா நானும் பொட்டிக்கார வந்து பார்த்துருப்பேன்.
காலைல வேன் வைக்கிற கும்பல வந்து பாத்துட்டு போ.
டேய் ஏடி வேலை சேர்த்துறேன்.
ஏரி வேலை செய்யுதுங்க.
ஆ
அப்படிலாம் போய் கஷ்டப்பட்டு எட்டாந்து செஞ்சாங்க.
ம் ஏம்பா?
அவங்கள நம்ம குறை சொல்லக்கூடாது. காது குத்து சிறப்பா முடிஞ்சதுங்க.
சரி போயிட்டாங்க.
எல்லாம் அவங்க உங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ண?
நேரா வீட்டுக்குள்ள போய் என் பொண்டாட்டிய பாசமா கூப்பிட்டு, ஏம்மா உங்க அப்பா அம்மா எங்கெல்லாம் போய் கடன் வாங்கி எத்தான் செஞ்சாங்களோ அவங்க கஷ்டம் நமக்கு என்னத்துக்கு வயசான காலத்துல.
ஆ கூப்பிட்டு ஆ ம்
அதனால என்ன பண்ண, ஒரு கட்டுப்பிடி பேக் எடுத்து அஞ்சு தட்டு வச்சு அந்த பையில போட்டு கால் சார் நகை அதே டப்பால போட்டு என் பொண்டாட்டி எனக்கு கொடுத்துட்டு எங்கெல்லாம் போய் கடன் வாங்கி எத்தான் செஞ்சாங்களோ இது எத்துமா என் குட்டியா கொடுத்துரு.
எட்டு போட்டு போட்டு ம் கொடுத்துரு.
என்ன அவங்க எங்க வாங்கினாங்களோ அந்த எட்டு போய் கொடுத்துட்டோம் அப்படின்னு பஸ் பேருக்கு நூறு ரூபாய் கொடுத்தா ஐயா.
ஆ
என் பொண்டாட்டி ஏண்ட எட்டு போய் கொடுத்துருன்னு
பஸ் பாருங்க
நூறு ரூபாய் கொடுத்தேன்.
என்ன இலை போடுற மாதிரி உக்காந்துங்கிறா?
அவளுக்கு புரியல. டேய் உன்ன மாதிரி கணவனா கனவு கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுக்கிறேன்டா உன் பொண்டாட்டி.
ஆ பின்னா யாருன்னா சொல்லுவாங்களா இந்த மாதிரி?
யார் அவன்?
உடனே பொண்டாட்டி என்ன பார்த்து ஓட அழ ஆரம்பிச்சுட்டான்.
வாழ மாட்டாளா?
மாமா மாமா
ஐயோ
ஆ
நீ தெய்வம் மாமா தெய்வம். இந்த காலத்துல இப்படி ஒரு மனுஷன் இருப்பியா?
அடா
மாமனார் மாமியார் சொத்துக்கு ஆசைப்படாது எட்டு போய் குட்டு வந்துட்டு சொல்றீங்க. நான் போன ஜென்மத்துல ஏதோ புண்ணியம் பண்ணிக்கிறேன் மாமா, அதனால தான் நீ எனக்கு கணவனா வந்த.
ஆ
இந்த இடத்துல காலை தொட்டு கும்பிடணும் நீ.
அப்படியா?
ஆ பின்னிண்டா உங்க வீட்டுக்காரு.
ஓ, மாமனார் சொத்துக்கு ஆசைப்படாதுங்கிறியா?
ஆ ஆமா, கவலையப்படாத, நான் இருக்கிறேன்.
அது நல்ல அறிவுரை சொல்ற. நீ தாண்டா எனக்கு குல தெய்வமே, நீ தாண்டா, நீ தானே எனக்கு குல தெய்வம்.
நான் இருக்கிறேன் உனக்கு, நான் இருக்கிறேன் இரு.
ஆமாண்டியா,
ஏண்டா என் வாழ்க்கையை எத்தனை அந்த கோபுரத்துல வைக்கிறது, தேங்காய் உச்சியில வைக்கிறது உங்களுக்கு தான் இருக்குது.
உனக்கு அவர் இருக்கிறாரு,
நான் தான் காப்பாத்து, நான் தான், நான் இருக்கிறேன் உனக்கு.
ஆமா,
தொட்டு தாலி கட்டினவன் பக்கத்துல குத்துக்கல்லு மாதிரி நிக்கிற.
ஏய் தாலி கட்ட வீட்டுக்காரர் தான் போட்டு போட்டு கும்பிருக்கிறா, கால் தொட்டு கும்பிடுவாங்களா?
ஏண்டா நான் என்னன்றா, எதுக்கு வம்பு?
ஆ ஆ ஏம்மா வச்சுக்கிறேன் சொல்லு மணி,
நீ வச்சுக்கிறா அவளை, வச்சுக்கிறா.
என்னடா சொல்ற?
என்ன வச்சுக்கிறேன் சொல்லு.
சரி வச்சுக்கிறேன்.
அவ்வளவுதான் போ.
ஏய், எதுக்குடா இந்த ஜென்மம் எனக்கு?
என்னடா எந்த பொண்டாட்டிய போய் தாலி கட்ட கணவன் நீ அவனை வச்சுக்கிறியா வச்சுக்கிறியான்னு நாலு தரம் கேட்டா இல்ல இல்லன்னாக்கா அவன் கேட்டுக்கிட்டா இருப்பான்.
இல்ல இல்ல இல்லன்னு சொன்ன
நீ வச்சுக்கிறீங்க.
வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன்னு சொல்றிய, ஆத்தாரம் வாங்கி தர மாட்டான்.
ரெண்டாவது ஆமாண்டா,
ஆமாண்டா.
ஆ வச்சுக்கோ.
நீ போட்டு ரெண்டு அவளை உனக்கு
வருதா?
மேல கை வைக்காதியா? என் மண்டாட்டி நான் ஆச்சுனா கால் சோறு நகையை தந்து வச்சுக்கணும்.
இல்ல
என் மண்டாட்டி நான் ஆச்சுனா நான் எவ்வளவு பக்குவமா சொன்னேன்.
இல்ல,
உன்ன மாதிரி புருஷன் யாருக்கும் கிடைக்க மாட்டான்டா.
நூறு ரூபாய் கொடுத்து எட்டு ரூபாய் கொடுத்துட்டு வந்து என் மண்டாட்டி ஓன ஆரம்பிச்சிட்டா.
அட மத்தாலும்
மாமா இந்த காலத்துல இப்படி ஒரு ரெண்டாம் கட்ட மனுஷன் இருப்பியா? மாமனார் மாமியார் சொத்துக்கு ஆசைப்படாது எட்டு போய் கொடுத்துரு. தெய்வம் மாமா, தெய்வம் மாமா.
அப்படின்னு
இது எட்டு போய் கொடுத்துட்டா அடுத்த பஸ்ஸுக்கே வீட்டுக்கு வந்துட்டுமா?
உன் மேல இருக்கிற பாசல
கேட்டிருப்பாரா?
என் மண்டாட்டி சொன்னேன்.
ஆ, என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன் தெரியுமா? ஒன்னும் அவசரம் இல்லம்மா, இது எட்டு போய் கொடுத்துட்டு மாத்தா வீட்லயே உக்காஞ்சிரு, நம்ம ரெண்டு பசங்களுக்கு அஞ்சு அஞ்சு பத்து சவரம் எப்ப செய்யறாங்களோ அப்படி இங்க வந்தா போதும், அது வரலும் வாத்தா வீட்லயே இரு அப்படின்னு அவளை அச்சு அனுப்பல.
ஆ ஆ, காஞ்சிரு. எது? ஆ, போதும். ஆ ஆ,
நான் கட்டின தாலியா அர்த்தக்கடை அமிச்சேன்.
கம்மனி குடுறா அவனே ஒரு
வாத்தா குமுறு. ஏய் ஏய், இப்பதான் சொன்ன பொம்பளை அடிக்கணும் ஆம்பளையா?
டேய்
ஏய் ஏறாவ நீ ஒரு வேலைக்கார, நீ ஏன் தாலி எடுத்து
பொம்பளை அடிக்கணும் ஆம்பளையா? ஏங்க ஆமா. ஆ
போய் தட்டி முட்டை அப்படியே வந்துடுறா திரும்பி அவா.
ஏங்க பொம்பளை அடிக்கணும் ஆம்பளையா?
ஏன் ஏன்
அடிக்கூடாதுங்க. நீ வாண்டு உன் மண்டாட்டி தெருவில் இழுத்து போட்டு அடிப்பேன். அந்த வழியா ஒருத்தன் குடிச்சிட்டு போவான்.
அடிப்பேன்? ஆமா, கண்டிப்பா சொல்லுவேன்.
அவன் வந்து ஏன்டா அடிக்கிறேன்னு கேட்பான். என் மண்டாட்டி நான் அடிக்கிறேன் நீ சொல்லுவேன். அதுக்கு வீட்டுல இட்டு போய் அடிறான்னு அவன் சொல்லுவான். ரெண்டு பேருக்கு வாக்குவாதம் வரும்.
ஆமா,
மொத்த பலால் பலால் நாள் கொடுப்பான் உன்னை. தேவையா?
தேவைதான்.
தேவையில்ல தானே?
அதானே.
உனக்கு ஆண்மை இல்ல, வசதி இல்ல, வீரம் இல்ல.
ஏன் இருக்குது இருக்குது
தெருவால ஓட்டு போனா தோட்டால பத்து பேர் வருவான்.
பத்து பேரு பத்து பேரு
ஓட்டா குமுறு.
பாவி.
பத்து பேரு பத்து பேரு.
நான் ரோசக்காரன்பா.
ஆ
என் மொண்டாட்டி தாலி அறுத்துக்கணும் அமிச்சேன்.
ஆ,
உலகத்துல எல்லாரும் நம்மள மாரி ரோசக்காரனா இருப்பாங்க.
அடப்பாவி.
அப்ப எனக்கு சூடு சோறுனா ரோஷம் இல்லன்றத சொல்லாம சொல்லி காட்டு போறேன்.
டேய், காலில் வரவே இருந்தடா பையா.
ஆம்பளைன்னா ரோசம் வரணும். நம்ம பட்டுன்னு முடிவு எடுக்கிற ஆளு.
டேய், என்ன சொன்னாங்க அப்ப?
ஆட்களை அனுப்பி வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
இன்றைய முதல் நீ மகளமில்லை, நான் உனக்கு தந்தையும் இல்லை சொன்னான்.
ஆமா,
இப்போ நான் சொல்றேன், இதற்கு நீ எனக்கு மனைவி இல்லை, நான் உங்களுக்கு கணவனும் இல்லை, என் நாட்டில் உனக்கு இடம் இல்லை.
ரைட்டு.
வேண்டாம்.
எப்படியாவது போய் பிச்சை எடுத்து பேசுகிறேன்.
வேலை செய்யுது. பாவம்.
வாடி.
டேய் வாடி.
அட பாவி, நீ நல்லா இருப்பியாடா?
நான் தான்,
நல்லா இருக்கிற குடும்பத்தை கெடுத்துட்டேடா பாவி.
அதுவும் நான் தான்.
உன்ன மாதிரி ஊர்ல ஒருத்தர் இருந்தா போதும்டா.
மொத்த ஓட்டு எனக்கே போடுவோம்.
என் கணவருக்கு எனக்கு இது வரைக்கும் என்ன கை தொட்டு கூட அடிச்சது கிடையாது. உன் வார்த்தையை கேட்டு இப்படி அடிச்சுட்டு போறேனே, நீ நல்லா இருப்பியா?
நான் உனக்கு நான் உனக்கு நல்ல தம்மா செஞ்சுக்கிறேன்.
என்னடா செஞ்ச? என்ன செஞ்சிருக்கிற? என் கணவர் என்னையும் பிரிச்சுட்டு பாவி, நீ நல்லா இருப்பியாடா?
ஆ ஆ
நீ போன வை திரும்புவியா? இப்போ உன் காலில் கட்ட முடியல யாரோ உன் பொண்டாட்டி தாலி அறக்கும்.
அந்த பழைய கவுராக்குதுமா, என் கட்டிக்க ஆகலம்மா. நீ அறுத்துரு, நான் வேற கவுரு கட்டிக்கிறேன்.
இந்த ஊர்ல கூழ் ஊத்துறாங்களே, என்ன தெய்வம் தெரியல. மாரியம்மா, கங்கையம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே,
ம் வாமா, கோயில திறந்துங்க. ஆமா, நேரம் ஓடியாங்க.
இந்த பாவி பண்றது கண்ணு இருக்குதா இல்ல? உனக்கு கண்ணு பாத்துருக்கிறியா இல்லையா?
ம்
இவனுக்கு கூலி கொடுப்பியா என்ன தாயே? உனக்கு கூலி கொடுப்பானா என்ன தெரியலடா பாவி.
இது என்னப்பா வம்பாக்குதியா? என் முண்டாட்டி நகை வாங்கி நான் கட்டின தாலி அறுத்துக்கணும் அப்படின்னு சொன்னேன். உங்க வீட்டுக்காரர் உன்னை அடிக்க சொன்னா, எட்டு எட்டு வலிக்க சொன்னா, உன் தாலி அறுக்க சொன்னா, ஜமீன் விட்டு போக சொன்னா. அதுக்காக மாரியம்மா தாயே, செல்லியம்மா தாயே, இந்த ஊர்ல உனக்கு கோலாகலமா திருவிழா செஞ்சு கூழ் ஊத்துறாங்களாமா. நல்லா இருந்த குடும்பத்துல காலடி எடுத்து வச்சு குடும்பத்தை ரெண்டா பிரிச்சுட்டாடி. இவன் நல்லா இருப்பானா, நாசமா போடுவானா, காலையில போகும்போது வண்டியில மாட்டிக்கிட்டு சாவானா, இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ?
ஆமா சாவானா? ஆமா, என்ன கூலி கொடுப்பாங்களோ அவ அவளுக்கு தான் தெரியும்.
ஆ கூலி கொடுக்கட்டுமா? இப்போ ஒன்னும் செலவு இல்லை. ஒன்னா அஞ்சாம் தேதிக்கு மேல தாமா ஏகப்பட்ட செலவுக்குது.
அதனால
கூலி கொடுக்கட்டும் கொடுக்குறான். அஞ்சாம் தேதி அக்கௌண்ட்ல போட்டு விட்டுரு சொல்லு.
யார?
வீட்டு வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில்லு கட்டணும், சிலிண்டர் எடுக்கணும். ஆத்தா கூலி கொடுக்குறாங்க.
அட பாவி, இந்த குடும்பத்தை பிரிச்சு அதுக்கு உனக்கு என்ன வந்து சேருமோன்னு கேக்குறா பாவி.
ஓ ஆத்தா எப்பனா கூலி கொடுக்கட்டுமா?
ஆமாண்டா.
எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஒரு வாரம் பொறுத்து கொடுக்கட்டும், ஒரு மாசம் பொறுத்து கொடுக்கட்டும், இல்ல ஒரு வருஷம் பொறுத்து கூட அக்கௌண்ட்ல போட்டு விட்டோம். ஆத்தா எனக்கு எப்பனா கூலி கொடுக்கட்டும். நாடகம் முடிஞ்ச உடனே நாட்டாமக்காரன்னு சொல்லி அம்மாவத்து கொடுக்க ஏற்பாடு பண்ணு. கட்டுமா?
ஏதோ கிரையில கரெக்டா அதுல இருக்கிற பாரு.
ஏதோ நம்மளால முடிஞ்சது.
அட பாவி.